சேனல் நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நிலா பத்து. வில்லியம் கலையோடு வெளியே சென்றிருக்க முகில் நிலா இருவரும் இல்லம் வந்திருந்தனர். நீ ஏன் சட்டுன்னு சத்தியெல்லாம் பண்ற நிலா? இந்த கலைக்கு பார்க்குற எல்லார்கிட்டையும் சந்தேகம். என் மேல பாசம் இருக்குன்னு உன்னை காயப்படுத்த நினைக்கிறா. விடுங்க முகி, எல்லாம் சரியாகிடும். சரி, நான் கொஞ்ச நேரம் தூங்க போறேன். நீ என்ன செய்ய போற நிலா? தனியா நான் மட்டும் என்ன செய்வேன்? நானும் உங்களோட தூங்க வரேன், வாங்க. நிலா சொன்னதும் முகில் கட்டிலில் படுத்துக்கொண்டான். நிலா தயங்கி நிற்க அவன் பக்கமுள்ள இடத்தை தட்டி அருகில் படுக்குமாறு சைகை செய்தான். நிலா மீண்டும் தயங்க, என்னாச்சு நிலா, நான் கீழே போகவா? முகிலின் முகம் லேசாய் சுருங்க அவளோ எதுவும் பேசாது அவன் அருகில் படுத்திருந்தாள். இருவரின் இடையிலும் மௌனம் ஆட்சி செய்ய முகில் பெருமூச்சு விட்டு, என்னாச்சு நிலா உனக்கு? நகரு, நான் கீழே போறேன். முகில் சொல்ல நிலா சட்டென எழுந்து கொள்ள முகில் கட்டிலை விட்டு இறங்க இவள் அவனின் கைப்பிடித்து நிறுத்தியிருந்தாள். நான் அந்த பக்கம், நீங்க இந்த பக்கம், சரியா? எனக்கு ஒரு இடத்துல தூங்க தெரியாது, உருண்டு உருண்டு தூங்குவேன். வீட்டில் என்னை சுற்றி தலகாணி இருக்கும். அதான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு யோசிச்சு தயங்கினேன். நிலா சொல்லி முடிக்க முகில் முகத்தில் புன்னகை. உண்மையாவே இதான் காரணமா? நான் நேத்தே சம்மதம் சொல்லிட்டேன். எல்லா பொண்ணுங்க போல எனக்கும் இயல்பான பயம், கூச்சம், பதட்டம் எல்லாம் இருக்கு, அவ்வளோதான். எனக்கு இந்த நிமிஷம் எல்லாமே நீங்க தான். அடித்தாலும் கொஞ்சிக்கிட்டாலும் உங்களோட தான். நான் உணர்ந்துக்கிட்டு இருக்கிற பாதுகாப்பு நீங்க தந்தது. உங்களை ஒதுக்கிட்டு நான் எங்கப்பா போவேன்? எதுக்கு நிலா இப்படி எமோஷன் ஆகிற? தெரியல, முன்னெல்லாம் நான் இப்படி இல்லை. ஹம் பழச பேசக்கூடாதுன்னு நேத்து தானே சொன்னேன். உள்ள தள்ளிப்படு, தூங்குவோம். நிலா கட்டிலின் சுவர் ஓரமாக சென்று படுக்க முகில் அவளின் முகம் பார்த்த மாதிரி படுத்துக்கொண்டான். அவளின் விரல் பிடித்து வருடியவன், நிலா உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? ம், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. தப்பா நினைக்காத, பழைய பணக்கார நிலாக்கு என்ன பிடிச்சிருக்குமா? அந்த நிலா அப்பா யாரை காட்டுறாரோ அவருக்கு தான் சரின்னு சொல்லியிருப்பா. ஏன்னா அந்த நிலாக்கு அப்பா மட்டும்தான் உலகமே, அவர் விருப்பம்தான் எல்லாமே. அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றியா நிலா? அவரை பார்க்க போவோமா? தூரமா நின்று பார்த்துட்டு வந்துருவோம். இல்லை முகி, வேண்டாம். எனக்கு யாரையும் பார்க்க வேண்டாம். எனக்கு பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போக விருப்பம் இல்லை. நிலா கண்களில் நீர் கோர்க்க முகில் அவள் கன்னத்தில் முத்தம் வைத்திருந்தான். நிலா அவனின் இடது உள்ளங்கையில் முகம் வைத்து கண்மூடிக்கொள்ள முகிலும் கண்மூடிக்கொண்டான். சிறிது நேரத்தில் இருவரும் உறங்கியிருந்தார்கள். மாலை ஆறு முப்பதுக்கு நிலாதான் முதலில் எழுந்து முகில் உறங்குவதை பார்த்துவிட்டு முகம் கை கால் கழுவச் சென்றிருந்தாள். ஹாலில் லைட் போட்டவள் கதவை திறந்து எதிர் வீட்டின் வாசல் விளக்கை போட்டுவிட்டாள். பின் சாமி விளக்கை ஏற்ற வேண்டும் என முகிலை எழுப்பிவிட்டாள்.
போதும்பா, ராத்திரி தூக்கம் வராது, எழுந்து போய் முகம் கழுவுங்க. நிலா சொல்ல முகில் புன்னகை முகமாக எழுந்து கொண்டான். அவனின் நீண்ட நாள் ஏக்கம் இது. உண்ணாது தூங்கினால் எழுப்பக்கூட ஆளில்லை முன்பு. இப்போது தன்னை கவனிக்க அக்கறையாய் ஒருத்தி. நினைக்க நினைக்க மனம் இனித்தது. கை கால் முகம் கழுவி வந்தவன் நாசியை வருடி சென்ற காஃபியின் மனத்தில் சமையல் தடுப்புக்கு சென்றான். நிலா விளக்கு ஏற்றிவிட்டு குடிக்க காஃபி போட்டிருந்தாள். பரவாயில்லையே, காஃபி போட்டு பழகிட்ட போல. எனக்கு காஃபி டீ எல்லாம் போட தெரியும். குக்கரில் ரைஸ் வைப்பேன். நூடுல்ஸ், ரசம், முட்டை ஆம்லெட் இதெல்லாம் செய்ய தெரியும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா சமைப்போம் சில நேரம். அப்படி கற்றுக்கிட்டேன். முகில் காஃபி குடித்துவிட்டு அருமை என சைகை செய்தான். உண்மையாவே நல்லா இருக்கா? ரொம்ப நாள் கழிச்சு போட்டேன். நல்லா இருக்கு நிலா. நம்ம ராத்திரிக்கு வீட்டில் சமைப்போமா? முகில் கேட்க, செய்வோம், எனக்கு அப்படியே சொல்லிக் கொடுங்க. சூப்பர். இன்னைக்கு சப்பாத்தியும் வெஜ் குருமாவும் செய்வோமா? நான் சொல்லித்தரேன் உனக்கு. சரிங்க, நான் என்ன உதவி செய்யணும்னு சொல்லுங்க. உனக்கு காய் கட் பண்ண தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சரி, இந்த வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் நீ கட் பண்ணு. நான் கேரட், பீன்ஸ் எல்லாம் பண்ணுறேன். பார்த்து கட் பண்ணு நிலா, விரல் பத்திரம். ம் சரி. முகில் கேரட் நறுக்க நிலா மெதுவாக அவளுக்கு கொடுத்த காய்களை கட் செய்து கொண்டு இருந்தாள். முகில் அவளை கண்டு புன்னகைத்துவிட்டு இஞ்சி பூண்டு உரித்து அதை விழுதாக மாற்றி வைத்து அடுப்பில் சுடுநீர் வைத்து அதில் சில முந்திரி, கசகசா இரண்டையும் ஊற வைத்து சப்பாத்திக்கு மாவு பிசைய தொடங்கியிருந்தான். நிலா அவளின் வேலையை முடிக்கும்போது சமையல் செய்ய அனைத்தும் தயாராக வைத்திருந்தான் முகிலினியன். நிலா, கை கழுவிட்டு இங்க வா. முகில் அழைக்க அவன் சொன்னது போலவே கை கழுவி வந்து நின்றாள். வெஜ் குருமாவை குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் சரியான சூட்டில் இருக்குது. இப்போது ஆயில் விடணும். ரொம்ப பாத்திரம் சூடாக இருந்தால் எல்லாமே கருகிடும். அதனால் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு தான் சமைக்க தொடங்கணும், சரியா? ம் அடுத்து ஆயில் விட்டதும் பட்டை ஒன்று, கிராம்பு ரெண்டு, சோம்பு ஒரு டீஸ்பூன், ஏலக்காய் ரெண்டு, அன்னாசி மொக்கு ஒன்று, கொஞ்சம் கல்பாசி இதெல்லாம் போட்டு பொரிய விடணும். அடுத்து நாலு பச்சை மிளகாயை நீள வாக்கில் கீறி விட்டு போட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கி விடணும். வெங்காயம் அரை பக்குவம் வெந்ததும் தக்காளி சேர்க்கணும். அதுவும் வதங்கி வரவும் இஞ்சி பூண்டு விழுது, புதினா சேர்த்து வதக்கி விடணும். இதோட பச்சை வாசனை போனதும் காய் எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் கலந்து விடணும். புரியுது தானே நிலா? புரியுது. அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அடுத்து இந்த அரைச்ச மசாலாவை அதில் விடணும். கொஞ்சம் தண்ணி விடு. இப்போ உப்பு பாரு.
சரியா இருக்கு முகி. அவ்வளோதான், விசில் வந்தா குருமா ரெடி. முகில் சொல்ல சொல்லவே அவன் சொன்னதையெல்லாம் நிலா செய்ய முகில் குக்கரை மூடி விசில் போட்டு விட்டான். அடுத்து சப்பாத்தி போடணும், நான் தேய்ச்சி தரேன், நீ கல்ல சுட்டு எடு, சரியா? முகில் கேட்க பொம்மை போல தலையை ஆட்டி வைத்தாள். பின் இருவரும் சேர்ந்து சமையல் முடிக்க மணி எட்டாகி இருந்தது. நிலா வேர்த்து போய் நிற்க, போ நிலா குளிச்சுட்டு வா, நான் இந்த இடத்த சுத்தம் பண்றேன், நீ வந்ததும் தான் நான் குளிக்க போகணும். நிலா குளிக்க செல்ல முகில் சமைக்க எடுத்த பாத்திரங்கள் அனைத்தும் கழுவ போட்டு காய்களின் குப்பைகளை கூட்டி குப்பை தொட்டியில் போட்டு சமையல் மேடையை துடைத்து விட்டு இருந்தான். அவன் பாத்திரங்களை கழுவ துவங்க நிலா வந்து அவனை குளிக்க சொல்லியிருந்தாள். நான் செய்கிறேன், நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க. இதை கழுவி வச்சுட்டு போறேன் நிலா. நான் செய்கிறேன், நாலு பாத்திரம் தானே இருக்கு. நிலா அவனின் கைப்பிடித்து இழுக்க சரியென நகர்ந்து நின்றிருந்தான். நிலா பாத்திரத்தை கழுவ முகில் குளிக்கச் சென்றிருந்தான். அவன் குளிக்கச் சென்றதும் ரவையை தேடி எடுத்து முந்திரி திராட்சை எல்லாம் எடுத்து கொஞ்சமாக கேசரி செய்தாள். அதையும் எடுத்து பாத்திரத்தில் வைத்தவள் உணவை ஹாலில் கொண்டு வந்து வைக்க கதவு தட்டும் ஓசை கேட்டது. நிலா திறக்க வெளியே வில்லியம் நின்றிருந்தான். வாங்க அண்ணா. முகில் எங்கம்மா? அவர் குளிக்க போயிருக்கார் அண்ணா. கலை எங்க? ராத்திரி இன்னும் சாப்பிட்டிருக்க மாட்டீங்க தானே? வேற எதுவும் பிளான் இல்லைன்னா இங்க வாங்க அண்ணா சாப்பிட. நிலா சொன்னதை கேட்டு வில்லியமின் முகம் புன்னகையில் மலர்ந்தது. கலை எதுவும் சொல்லல, நான் அவளை கேட்டு சொல்றேம்மா. வில்லியம் பதில் சொல்ல நிலா சரியென கூறி அவனுக்கு குடிக்க நீர் கொடுக்க அதற்குள் அங்கே முகிலும் வந்திருந்தான். வாடா விபி சாப்பிடுவோம். முகில் அழைக்க, இல்ல கலை. வில்லியம் தயங்க, நிலா போய் கலையை கூப்பிட்டு வா, நீ வந்து உட்காரு. இதென்ன புதுசா தயக்கம்? இதை நம்ம வீடு தாண்டா எப்போவும். நீங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டீங்க. ராத்திரி ஹோட்டல்ல சாப்பாடா இல்லை சமையல் என்ன செய்வீங்கன்னு யோசனையில உங்களுக்கும் சேர்த்து தான் செய்தோம். இருடா கையை கழுவிட்டு வரேன். விபி சொல்லிவிட்டு செல்ல முகில் தட்டை எடுத்து வைத்தவன் புதிதாய் முளைத்திருக்கும் பாத்திரம் ஒன்றை பார்த்து அதை திறக்க நிலா அங்கு வந்து நின்றிருந்தாள். நான் தான் கேசரி செய்தேன். எதை புதுசாக ஆரம்பித்தாலும் அப்பா கேசரி செய்ய சொல்லி சாப்பிடுவார். எனக்கும் அந்த பழக்கம். நிலா பாதியில் நிறுத்த முகில் தட்டை காட்ட நிலா அவன் அருகில் வந்து கேசரியை அவனுக்கு பரிமாறியிருந்தாள். அத்தியாயம் பத்து நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.